ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்திருக்க சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட ப தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு பத்து நாற்பத்தஞ்சு நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு கூடியவர் கடந்த ஓராண்டு காலமாக ஓராண்டாக எட்டிலே மறைந்திருந்தார். இப்பொழுது அவர் ஒன்பதிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஒன்பதிலே சஞ்சாரம் செய்ய இருப்பதினால் குரு பெயர்ச்சியால் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய ராசிகளில் நீங்களும் முதன்மையானவர்கள் ஒன்று. பொதுவாக ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் குரு பகவான் இருந்தால் கோச்சார ரீதியாக யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களையும் தரு என்பது கோச்சார ரீதியான உண்மை. அந்த வகையிலே ஒன்பதிலே வந்திருப்பதால் குரு பயிற்சியில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றிகளையும் தெய்வ கடாட்சத்தையும் பூர்ணமாக அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் துலாம் ராசிக்காரர்களும் ஒருவராக இருக்கின்றீர்கள். அவர் எட்டிலே மறைந்திருந்த போது பலவிதமான சங்கடங்களையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் கொடுத்தார் என்பது கடந்த கால உண்மையாகும். அவர் ஒன்பதிலே வர இருக்கின்றார். ஒன்பதிலே வர இருப்பதனால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வை உங்களுடைய ஐந்தாம் பார்வை மூன்றாம் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கும், ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டிற்கும், ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டிற்கும் கிடைக்கிறது. அவருடைய சஞ்சாரத்தினாலும் ஒன்பதாம் வீட்டு சஞ்சாரத்தினாலும் அவருடைய பார்வையாலும் எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்பட போகிறது என்பதையும், மற்ற வீடுகளுக்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் இப்போது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலில் ஒன்பதாம் வீட்டில் வந்திருப்பதினால் தெய்வ கடாட்சத்தை பூர்ணமாக உங்களுக்கு தருவார் என்பதை நம்பலாம்.
எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசி ஆசீர்வாதமும் தந்தையினுடைய உறவுகளும் பலப்படும். தந்தையால் சொத்து சுகங்களோ பட்டம் பதவிகளோ பேர் புகழ்களோ ஏதோ ஒன்று நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தந்தை இல்லாதவர்களுக்கு தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்களோ அல்லது உங்களுடைய நலம் விரும்பிகள் மூலமாகவோ இல்லது மகானுடைய ஆசீர்வாதம் மூலமாக பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் திருப்புமுனைகளும் கட்டாயம் ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக தருவார். பொதுவாக உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பாக குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு அள்ளி தருவார். அது முன்னோர்கள் வகையிலே கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் அங்கே சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. ஒன்று ரெண்டு ஏழு கூடிய மிருகசீஷம் ரெண்டு ஏழு கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதினால் குடும்பத்தில் மேன்மை, சந்தோஷம், தனவரவு, திருமணம், குழந்தை பாக்கியம், மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி என்ற என்ற வகையிலே கட்டாயம் இருக்கும். அடுத்தபடியாக திருவாதிரை ராகுவினுடைய சஞ்சாரத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த ராகு பகவானும் ஐந்திலே வரப்போகின்றார். அவருக்கு குரு பார்வை கிடைப்பதினால் எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக ஈடேறும், அதிர்ஷ்டங்கள் அள்ளிக்கொள்ளும், சகலவிதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பிள்ளைகளாலும் உங்களுக்கும் உங்களால் பிள்ளைகளுக்கும் பெற்றவர்களால் பிள்ளைகளுக்கு பெருமை சேர்ந்தக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு கிடைக்கக்கூடிய பேர் சொல்லும் பிள்ளை என்ற அளவிலே கட்டாயம் கிடைக்கும். பலருக்கு புத்திர பாக்கியங்கள் உண்டாகும். மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் பேர் புகழ் பட்டங்களும் உங்களை தேடி வரும் என்பது தெளிவு. அடுத்தபடியாக சொந்த நட்சத்திரமான மூணு ஆறு கூடிய புனர்பூச நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். உங்களுடைய வீரம் தீரமும் வெற்றியும் இளைய சகோதரருடைய வகையிலும் நன்மைகளும் விஐபிகளுடைய தொடர்புகளும் கிடைக்கும். அதே வகையில் ஆறு கூடையவர் என்பதால் சுப விரயங்களும் கடன்களும் போட்டி போராமைகளும் எதிர்ப்புகளும் மறைமுகமான எதிர்ப்புகளும் உங்களை கட்டாயம் பின்தொடர்வதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. அதற்கு காரணம் உங்களுடைய வெற்றியும் உங்களுடைய யோகத்தையும் உங்களுடைய வளர்ச்சியும் பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் உங்கள் உங்களை பின்னால் புறம் பேசுவார்கள், பொறாமைப்படுவார்கள் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். ஆக ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதின் ஒன்பதாம் இடத்தின் சஞ்சாரத்தின் மூலமாகவும் நட்சத்திர சாரங்களின் மூலமாகவும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் மிகப்பெரிய மிக மிக உன்னதமாகவும் உயர்வாகவும் இருக்கிறது என்பதால் எட்டிலே என்னென்ன கஷ்டங்கள், சங்கடங்கள், ஏமாற்றங்கள், இழப்புகள், தந்தை வகையில் சங்கடங்கள், தந்தை வகையால் தந்தைக்கு வைத்திய செலவுகள், உறவுகள் உறவுகள் பாதிக்கப்பட்டது என்று எவ்வளவோ பிரச்சனைகள், பண விஷயத்தில் உட்பட இளைய சகோதர சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை உட்பட எல்லாமே கசப்பாக மாறியது. இனி அந்த கசப்புகளெல்லாம் முற்றிலுமாக நீங்கி இனிப்பாகவும் இளமையாகவும் இனிமையாகவும் புதுமையாகவும் நிச்சயமாக மனமகிழக்கூடிய அளவிலே கட்டாயம் இருக்கும் என்பதே உண்மையாகும். ஆக ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றி தெய்வ கடாட்சத்துடன் பூரணமாக தனப்பிராப்தி அருள்வார் என்பதே உண்மையாகும். அவருடைய திருப்பார்வை ஐந்தாம் பார்வையாக முதலில் உங்களுடைய ராசிக்கு கிடைக்கின்றது. ராசியை ஜென்ம ராசியை ஜென்ம ராசி என்பது லக்னத்திற்கு சமமாகும், தாய்க்கு சமமாகும். ராசியை பார்க்கின்ற குரு பகவான் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன்களை புனிதப்படுத்துவார். அதாவது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையையும் உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய திறமையும் அதிர்ஷ்டத்தையும் இந்த உலகுக்கு கா உலகிற்கு எடுத்து காட்டுவார். உங்களுடைய செயல்பாடு அந்த அளவுக்கு நேர்மையாகவும் ஒளிமயமாகவும் இருக்கும். அதனால் உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான சௌபாகியங்கள் என்று உங்கள் வெளியே தூங்கிக் கொண்டிருந்தவர் விழித்து கொண்டு மிக பெரிய அளவிலே சூறாவளி போல் செயலாற்றுவது போல் இவ்வளவு காலம் நீங்கள் உறங்கிக் கொண்டிருந்தீர்கள். அந்த உறக்கம் என்பது மன உறக்கம். அந்த மன உறக்கம் இனி தெளிவுபட்டு வெளியே வந்து இந்த உலகத்திற்கு நீங்கள் யார் என்று காட்டக்கூடிய மிக மிக அற்புதமான வகையிலே உங்கள் செயல்பாடு இருக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் என்று அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் அளவிற்கு அளவிற்கேற்றாற்போல் உங்களுடைய புகழ் வெளிச்சம் இந்த உலகம் முழு அந்த நீங்கள் சார்ந்திருக்கின்ற துறை முழுவதும் பரவும். அதனால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்றது ஏற்றாற்போல் இந்த மாநிலமோ மா மாவட்டமோ மாநிலமோ அல்லது இந்தியாவோ உலக அளவிலே கூட உங்களுடைய பேர் புகழ் வருவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதே உண்மையாகும். ஆக அவருடைய திருப்பார்வையால் ஒன்றாம் வீடு புனிதமடைந்து சகலவிதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் சகலவிதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பேர் புகழும் மிக பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. கடந்த காலத்தில் உங்களை ஒதுக்கியவர்களும் ஓரம் கட்டியவர்களும் இவர்கள் அவ்வளவுதான் என்று ஒதுக்கியவர்களெல்லாம் உங்களை பார்த்து வாயை பிளந்து கொண்டு உங்களை தேடி வரக்கூடிய காலம் மிக மிக விரைவாக இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வரு வருவ வரக்கூடியவர்களையும் உண்மையானவர் யார், பொய்யானவர் யார், நன்றி உடையவர் யார், நன்றி இல்லாதவர் யார் என்று பகுத்துணர்ந்து சேர்த்து கொண்டவர்களை சேர்த்து கொள்ளுங்கள். ஓரம் கட்டக்கூடியவர்களை ஓரம் கட்டி வாழ்வை வளமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதினால் உங்களுடைய செயலெல்லாம் இனி வெற்றியும் தெய்வ கடாட்சியும் நிறைந்ததாகவும் புனிதமாகவும் பெரிய பேர் சொல்லக்கூடிய அளவிலே கட்டாயம் அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பகவானுடைய ஏழாம் பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. அந்த மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று நான்கு கூடியவராகின்றார். கடந்த காலத்திலே மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே இருந்ததனால் உங்களுடைய முயற்சிகள் தடைப்பட்டது, முயற்சிகள் தோல்வியுற்றன, பழகிய நண்பர்கள் விலகினார்கள், இளைய சகோதர சகோதரிடத்தில் சங்கடங்கள், ஒரு சிலருக்கு வைத்திய செலவு, ஒரு சிலருக்கு விரோதம் என்ற சகலவிதமான சங்கடங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள். அந்த சங்கடங்களெல்லாம் அடியோடு மறைந்து இனி சுபிட்சமாகவும் எழுச்சியாகவும் எழுச்சி மிக்க மகிழ்ச்சியாகவும் அமையும். காரணம், மூன்றாம் வீட்டை அந்த வீட்டிற்குடைய குரு பகவானே ப பார்வை செய்வதனால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. துணிந்தவனுக்கு துக்கமில்லை என்ற சொல்வதை போல துணிந்து நீங்கள் காரியங்களில் இறங்குவீர்கள். அந்த காரியம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கட்டாயம் கொடுக்கும் என்பது தெளிவு. பிரிந்து சென்ற நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய காரியங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் வெற்றியடையும். இளைய சகோதர சகோதரர்களுடைய உறவுகளும் மீண்டும் உங்களுக்கு இடத்தில் உங்களிடத்திலே வந்து உங்களிடத்திலே வந்து சேரும். நீங்களும் பழையதை மனதில் வைத்துக் கொள்ளாமல் நிச்சயமாக சேர்ப்பீர்கள். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவருடைய வாழ்வில் பொருளாதாரம், அவர்கள் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் கட்டாயம் உண்டாகும். காரணம், அந்த வீட்டிற்கு ஒன்று நான்கு கூடியவர் என்பதால் அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். உங்களுக்கு மிகப்பெரிய தைரியம் கட்டாயம் இயற்கையிலேயே பிறந்துவிடும். அந்த தைரியத்தை கொண்டு பலவிதமான காரியங்களை நீங்கள் நிச்சயமாக சாதித்துக் கொள்வீர்கள். சகல விதமான சௌபாகியங்கள் மூலமாக உங்களுடைய முயற்சியின் மூலமாக உங்களுக்கு கிடைப்பது என்பது கிட்டத்தட்ட உறுதியான விஷயங்களாகும். தொடர்ந்து துணிந்து நீங்கள் முயற்சி செய்தீர்கள். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் உங்களுடைய வெற்றிக்கு வானமே எல்லை என்ற அளவிலே நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தின் சாதகத்துக்கும் உங்களுடைய வயதிற்கேற்றார் போல் குருவினுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்பில் மிகப்பெரிய சாதனை புரிவார்கள். தொழில் தொழிலதிபர்களாக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் துணிந்து புதிய முதலீடுகள் மூலமாக புதிய ரிஸ்க் எடுத்து அதில் வெற்றி கொடி நாட்டுவார்கள். ப பதவி வேலையில் இருப்பவர்கள் புதிய இடத்திற்கு இடமாற்றங்கள், விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வு, பண உயர்வெல்லாம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. உங்களுடைய மொத்தத்தில் உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும் என்பதே குருவினுடைய மூன்றாம் பார்வைக்கு மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலனாக அது அமையும் என்பது தெளிவு. அடுத்தபடியாக குரு பகவானுடைய திருப்பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அங்கே பதினைந்தாம் முப்பத்தோராம் தேதி ராகு பகவான் வருவார். ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும். ஐந்திலே பொதுவாக ராகு கேது இருந்தால் புத்திர தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் எந்த விதமான தோஷமும் உங்களை பாதிக்காது. அதனால் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண யோகம் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். குலதெய்வத்தின் அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உங்களை கை கொடுக்கும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முற்றிலுமாக அடைபடுவதற்கு மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி கிடைக்கும். அதற்கு காரணம் ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவான் ரெண்டு பதினொன்று கூடியவர் என்பதே எதிர்பாராத திடீர் தனச்சேர்க்கை, திடீர் அதிர்ஷ்டம். அது எந்த வகையிலோ நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அமையலாம். அது பல வகையான பணம் வருவதற்கு இந்த காலத்தில் ஒரு வழி இரண்டு வழி இல்லை, ஆயிரம் வழி இருக்கிறது. எந்த வழியை நீங்கள் நேர்மையான வழியில் தேர்ந்தெடுக்கின்றீர்களோ அதை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ராகு இருப்பதினால் குறுக்கு வழியும் காட்டும். குரு பகவான் பார்வையால் குறுக்கு வழி வராத அளவுக்கு தடுக்கப்படும். நேர் வழியில் சென்றால் மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடம் உங்களுடைய புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம். முதலில் சொன்னது போல குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகும். குழந்தைகளுக்கு திருமணம், அவருடைய ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் இந்த வரக்கூடிய ஓராண்டு காலத்தில் மிகப்பெரிய யோகமும் லாபமும் வெற்றியும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பலர் உங்களுடைய குழந்தைகள் சொந்தமாக சொந்தமாக வேலைக்கு சென்று அவர்கள் சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக உயர்வார்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு எங்கள் பிள்ளை என்று நீங்கள் வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடிய அளவிலே அவங்களுடைய திறமைகளும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனைகளும் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவிலே இருக்கும். பெரியவர்கள் பேரன் பேத்திகளுடைய செயல்களைக் கண்டு பூரித்து பெருமை அடையக்கூடிய வாய் வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. மொத்தத்தில் குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உங்கள் மனதில் உள்ள கவலைகளை அகன்று கனவுகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கு தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே பரிபூர்ணமான உண்மையாகும். கடந்த காலத்தில் நீங்கள் வடி வடித்த கண்ணீருக்கும் கஷ்டங்களுக்கும் விடிவும் விமோச்சனமும் வந்துவிட்டது. சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கேற்றாற்போல் துலாம் ராசிக்கு ஆறிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய யோகமும் லட்சுமி கடாட்சியும் தரப்போகின்றார். அதற்கு ஆதரவாக குரு பகவானுடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் அதற்கு ச மிகப்பெரிய அளவிலே சாதகமாக துணை இருக்கும் என்பதே அடிப்படை உண்மையாகும். இப்போது மற்ற வீடுகளுக்கும் குரு பகவானுடைய பார்வையால் குரு பகவான் சஞ்சாரித்தால் சஞ்சாரித்தினால் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வை ரெண்டாம் வீட்டிற்கு ரெண்டில் கிடைப்பதினால், ரெண்டுக்கு ரெண்டிலே கிடைப்பதினால் குடும்பத்தில் தன வருமானம் அதிகமான அளவிலே இருக்கும். கடன்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக நீங்கள் கடன்களை அடைத்துக் கொள்ளலாம். வீட்டிற்கு தேவையான அத்தனை விலை உயர்ந்த பொருட்களும் புன்னகை போன்ற பொருட்களை வாங்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் கட்டாயம் உயரும். நான்காம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தையும் நான்காம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டையும் பார்ப்பதினால் குரு பகவான் இடப்பெயர்ச்சி கட்டாயம் உண்டு. அதற்கு சனி பயிற்சியும் சனியினுடைய அது அந்த நான்காம் வீட்டு அதிபதியான சனியினுடைய பக்கபலமும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதற்கும் இடப்பெயர்ச்சி, குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், புதிதாக வீடு கட்டி கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் இந்த குரு பயிற்சியின் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆறாம் வீட்டிற்கு நான்கிலே இருப்பதினால் கடன்கள் உண்டாகும். அந்த கடன்கள் அத்தனையும் உங்களுக்கு சுபவீரிய கடன்களாக அமையும் என்பது தெளிவு. ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒருவருக்கு ஒருவர் அதிர்ஷ்டத்தை கட்டாயம் அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் தேடிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. பத்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலும் பத்தாம் வீட்டிற்கு நான்கிலும் குரு பகவான் பார்வை செய்வதனாலும் பத்தாம் வீட்டிற்கு ஆறு எட்டிலே ஆறு எட்டாம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய தொழிலதிபர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் உடல்நலம் பாதிக்கப்படும். அடிக்கடி உள்ளூர் பயணங்களோ வெளிநாட்டு பயணங்களோ போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கவனி கவனம் கூடுதலான கவனம் செய்ய வேண்டும். பத்தாம் வீட்டிற்கு நான்காம் வீட்டை பார்ப்பதனால் தொழில் பெரிய வளர்ச்சியை நோக்கி உண்டாகும். தொழிலில் நீங்கள் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். அது பெரிய அளவிலே வளரும். அதற்காக அரசாங்கத்தின் மூலமாக மற்ற தனியார் நிறுவனங்கள் மூலமாக கடன்கள் வாங்குவீர்கள். அந்த கடனும் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய சொத்து சுகங்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலதிபர்களுக்கு கட்டாயம் பத்தாம் வீட்டின் மூலமாக குரு பகவான் தரக்கூடிய மிக முக்கியமான பலன்கள் ஒன்றாகும். அது மட்டும் இல்லாமல் பதினோராம் வீட்டிற்கு பதினொன்னிலே இருந்து பதினோராம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றியடையும். மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். பணங்களும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். நீதிமன்றங்களில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக பூர்ணமான வெற்றியை உண்டாகும். மொத்தத்தில் பதினோராம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் லாபங்களையும் கட்டாயம் உண்டாகும். முயற்சி ஸ்தானத்திற்கும் குரு பார்வை உண்டு. பதினோராம் வீட்டிற்கும் சாதகமாக இருப்பதினால் இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய அளவிலே வெற்றியும் யோகத்தையும் லாபத்தையும் சாதனையும் கட்டாயம் நீங்கள் படைப்பீர்கள் என்பதே துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அளிக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய சாதனையான வாழ்க்கையை நீங்கள் சாதியுங்கள். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு முருக வழிபாடு அற்புதமான பலன்களை தரும். மகானுடைய ஜீவ சமாதிக்கும் சென்று வரலாம். லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு அளவற்ற நல்ல பலன்களை தரும். நன்றி, வணக்கம்.